நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அக்டோபர் மாத ராசி பலன்கள் மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு கடன் தீர போகின்றது. மருத்துவம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கின்றது. வேலை இல்லாதவர்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கும். உடல் நலம் மேம்படும். மறைமுக எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். முன்னேற்றமான மாதமாகவே இந்த மாதம் இருக்கின்றது. இந்த மாதம் உங்களுக்கு புதன் நீச்சம் அடைவதனால சொத்து சார்ந்த பிரச்சனைகள் வரும். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களை இந்த மாதம் பேசாமல் இருப்பது நல்லது. தலை மற்றும் இருதயம் சார்ந்த பிரச்சனை இருப்பவர்கள் இந்த மாதம் கட்டாயம் உரிய மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு முறை மருத்துவரை பார்த்து பரிசோதனை செய்வது ரொம்பவே நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு சூரியன் சரியான இடத்தில் இல்லை. அதனால நீங்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் நவகிரகங்களில் உள்ள சூரிய பகவானை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு மேலும் பல நற்பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வாயில்லாத ஜீவன்களுக்கு கோதுமை தானம் செய்வது, பசுக்களுக்கெல்லாம் கோதுமை தானம் செய்வது ரொம்பவே நல்லது. அக்டோபர் மாதம் இறுதியில் சேர்த்த பணத்தை தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டாம். ஏன்னா விரைய செலவுல கொண்டு போய் முடிஞ்சிரும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதிரடி முடிவுகள் எடுக்கும்போது யோசித்து முடிவு செய்ய வேண்டும். அரசு சார்ந்த வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயம் அரசு சார்ந்த வேலை கிடைக்கும். வேலையில் உயர் பதவிக்காக காத்திருப்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே குரு நல்ல இடத்திற்கு வருவதால் பதவி உயர்வு, உயர்கல்வி, சுப காரியம் ஏற்படும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறந்த மாதமாகவே இருக்கின்றது. பெண்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுவது போல் தெரிந்தாலும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த மாதம் முழுவதுமே நீங்க சூரிய தேவரை வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அக்டோபர் மாதம் ஏதாவது காரிய விஷயங்களாக நீங்கள் வெளில போகும்போது சிகப்பு வண்ண ஆடை அல்லது சிகப்பு வண்ண கைக்குட்டைகளை அடிக்கடி பயன்படுத்தும் போது இந்த மாதம் காரிய வெற்றி ஏற்படும். இனி வரும் நாட்களில் அடுத்தடுத்த ராசிகளுக்கான அக்டோபர் மாத ராசி பலன் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.